ஏன் சார் அதென்ன மதுரை எய்ம்ஸில் வச்ச செங்கல்னு நினச்சியலா? செங்கோல் சார். அதையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கப்படாது. முக்கியமாக நீங்கள்லாம் அதை பக்கத்திலேயே வச்சுக்க கூடாது. ஏன்னா செங்கோலுக்கும் உங்கோலுக்கும் செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க சார். செங்கோலை வச்சிருக்கவங்க எப்படி நடக்கணும் தெரியுமா? நீதியின்படி நடக்கணும், நியாயத்தின்படி நடக்கணும், தர்மத்தின்படி நடக்கணும், சட்டத்தின்படி நடக்கணும், மனசாட்சிக்கு பயந்து நடக்கணும். முக்கியமா மக்களுக்கு விரோதமா நடக்கவே கூடாது. இதுல ஏதாச்சும் ஒரு ஐட்டம் உங்ககிட்ட இருக்கா? ஒரு நிமிஷம் யோ, அதனால தானே அவங்க கடந்து கத்துறாங்க. அதை முதல்ல எடுங்க. ஏன்னா நீங்க உங்க பார்வையில பார்க்குற செங்கோல் வேற, ஆனா உண்மையிலே செங்கோலுக்கான அர்த்தம் வேற. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் செங்கோலுக்கான அர்த்தம். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? இதை கையில வச்சிருந்தா நம்மளை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்க முடியாது, அப்படி கேட்டால் அவனை நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு எவ்வளோ ஒருத்தன் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதனால தான் அதை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக இந்த அரசியலமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்ட புத்தகத்தை கொஞ்சம் உள்ளே வைங்க. ஏன்னா அதை பார்க்குறப்பயாவது அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் இல்லையா, இப்படி ஒன்று இருக்குது, இதை மனசில் வச்சுக்கோங்க, இதுபடி ஏதாவது நடக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. உங்களால் முடியாது, அது எங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அதை உங்களுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்துறதுக்காக அதான் அந்த இடத்துல வைக்க சொல்கிறாங்க. முடிஞ்சா வைங்க, முடியாட்டி அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. உங்களையெல்லாம் யாரும் கேட்க முடியும்? ஆ இன்னும் எவ்வளோ விஷயம் இருக்குது பேசுறதுக்கு.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே நேருக்கு அப்புறம் எங்க ஐயா தாண்டா இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. தொடர்ந்து மூணாவது முறையா பிரதமராக வந்திருக்காருன்னு எவ்வளவு பெருமையா சிலுத்துக்கிட்டு சொல்லுவாங்க. உங்க ஐயா இந்த சாதனையை மட்டுமாடா பண்ணாரு, இன்னும் எவ்வளவோ சாதனை பண்ணியிருக்காரா, எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுங்க. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே துணை சபாநாயகர் இல்லாம ஆட்சி நடத்தின ஒரே ஐயா உங்க ஐயா தான். அவர் தான்ப்பா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துணை சபாநாயகர்னு ஒருத்தர் தொடச்சி வச்சுருந்தாங்க. அந்த சீட்டை மட்டும்தான் வச்சுருந்தாங்க, சீட்டில் ஆளை வைக்கலை. இதுக்கு முன்னாடி ஒரு ஐக்கிய குஜராலையா அவருமே ஒரே ஒரு வருஷம்தான் இருந்தார், ninety seven to ninety eight. அவர் பாவம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை பிரச்சனை தான் பார்ப்பார். அவர் அந்த இடத்துல மட்டும்தான் துணை சபாநாயகர் பதவி இல்லாமல் இருந்துச்சு. அவருக்கு அப்புறம் இந்த என்டையர் ஹிஸ்டரியிலேயே ஐயா மட்டும்தான் முழுசாக அஞ்சு வருஷத்தை அப்படியே ஒப்பேத்தினார். துணை சபாநாயகரை அந்த இதுவே பண்ணாமல், தேர்தலே வைக்காம, தேர்ந்து எடுக்காம அப்படியே எம்டியாக வச்சே வண்டியை ஓட்டிட்டாப்லன்னா பார்த்துக்கலாம் அந்த சீட்டை எவ்வளோ பெரிய சாதனை. இதையும் சேர்த்து சொல்லுங்க.
அப்புறம் இது அப்புறமா வர்ற இந்த மைக்கை ஆஃப் பண்ணுறது எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலப்பா. ஏன் மணி தனித்தனி இனிமேல் எல்லாரும் அவங்கவுங்க சீட்டில் மைக்கை வச்சுக்கோங்க. அந்த சுவிட்சு கண்ட்ரோலில் இந்த ஃப்ரெண்ட்ஸு படத்தில் சொல்லுவாங்கல்ல, உன் பிரேக்குன்னா உன் இஷ்டத்துக்கு போடுவியா, அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கப்போ டப்பு டப்புன்னு ஆஃப் பண்ணி போடுறாங்க. இப்போ இவர் நேற்றைக்கு அண்ணன் திருமாவளவன் அண்ணன் பேசிகிட்டு இருக்கப்போ இடையில ஆஃப் பண்ணிட்டாங்க. அவர் என்ன பேசுகிறாருன்னு ஒரு கேட்கறதுக்கு கூட நாடாளுமன்றத்தில் யாருக்கும் விருப்பம் இல்லை அங்கே ஆளுங்கட்சிக்கு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரை ஒரு விஷயத்தை பற்றி பேசணுன்றப்ப பேசிக்கிட்டு இருக்கப்பே மைக்கை ஆஃப் பண்ணிட்டாங்க. எங்கே முடிஞ்சா ஐயா மோடிக்கும் ஐயா அமித்ஷாவுக்கும் ஐயா ராஜ்நாத் சிங்க்கும் அம்மையா நிர்மலா சீதாராமனுக்கும் முடிஞ்சா அந்த மைக்கை அறுத்து தான் பாருங்களேன். ஒரே ஒரு முறை கனெக்ஷனை கட் பண்ணி தான் பாருங்களேன் என்ன நடக்குது. அவங்க பேசுகிறத மட்டும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களாம் ரசிப்பாங்களா என்ன? அவங்களுக்கு இவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி அதை கட் பண்ணிடுறியா, அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி இதை கட் பண்ணுவீங்களா? எங்கே அதை பண்ணி பாருங்க, இல்லை பண்ணி காமிங்க. அதுக்கப்புறம் அவர் சபாநாயகர் சமமாக தான் ட்ரீட் பண்ணுறாரு, அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். அதை பண்ண மாட்டீங்கல்ல. இப்போ இஷ்டத்துக்கு மைக்கை வச்சுக்கிட்டு கட் பண்ணி பிடிக்கலன்னா டப்புன்னு கட் பண்ணி விட்றாங்க. இனிமேல் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, ஆளுக்கு சொந்தமாக ஒரு மைக் எடுத்துகிட்டு வந்துருங்க, டேபிள் கடியில் வச்சுங்க. ஆஃப் பண்ணிட்டேன்னா டப்புன்னு எடுத்து இந்த இந்த மன்னன் படத்தில் மனோரமா கத்தும்ல, இங்கே வாரு நீ பேசாமல் கொல்ல பக்கமாக வந்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருங்கன்றார். நமக்கு தேவை கருத்தை பதிவு பண்ணும், பதிவு பண்ணிருங்க, சீக்கிரம் அதுக்கு ஒரு வழியை பண்ணுங்க. இப்போ சபாநாயகர் பிரச்சனைக்கு வருவோம். சபாநாயகருமே வரலாறு காணாத ஒரு விஷயந்தான். தேர்தலை நடத்தி ஐயா ஓம் பிர்லாவை கொண்டாந்து நிப்பாட்டி, ஆப்போசிட்டில் ஒருத்தரை நிப்பாட்டி, அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட தேர்தலை வச்சு போட்டி வச்சு ஜெயிச்சு வாக்கெடுப்பு நடத்தி ஐயா போயிட்டு உட்கார்ந்துட்டாருன்னு வைங்களேன். இப்போ துணை சபாநாயகரை வந்து கண்டிப்பாக தேர்ந்தெடுத்தே ஆகணும். ஏன்னா சபாநாயகரை வந்து மூணு நாளில் தேர்ந்தெடுத்தோம் நாடாளுமன்ற கூட்டத்திலே. ஆனால் இங்கே துணை சபாநாயகர் இந்த ரெண்டாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இருக்குல்ல, அதில் தேர்ந்து எடுக்கணும். நியாயமாக சட்டப்படி அதான் நடக்கணும். இப்போ தான் சொன்னால் அந்த செங்கோலுக்கு ஏன் வந்தேன் அப்படின்னா இதுக்கு தான் வந்தேன். இந்த சட்டப்படி, நியாயப்படி, தர்மப்படி, மனசாட்சிப்படி, அரசியல் அமைப்புப்படி இவங்க எல்லாத்தையுமே இப்படி படி படி நம்ம எவ்வளவோ சொல்கிறோம். எதையாவது படிக்கிறாங்களா? எதையுமே இவங்க படிக்கிறது கிடையாது. பூரா இப்படியே திரியிறாங்க. எப்போ தான் திருந்த போகிறாங்கன்னு தெரியல. அதனால இவங்க நடத்தணும். பட் ஆனால் அது நடத்துறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இப்போ என்ன விஷயம்னா, அந்த துணை சபாநாயகர் பதவியையும் ஒருவேளை பாஜகவே உட்கார்றதுக்கு பிளான் போடுதோ. இப்போ கடைசி அங்கே தான் வந்து நிற்கிறாங்க. ஏன்னா இதை சொன்னது பாஜகக்காரங்க சொன்னால் கூட பரவாயில்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, குரூப்பில் மெசேஜை போட்டாங்க போல, இன்னைக்கு உங்களோட டாஸ்க்கு இது, இதையெல்லாம் நீங்கள் வந்து வெளியில் போய் சொல்லணும், ஆனால் நீங்களே சொல்கிற மாதிரி இருக்கணும், ஏதோ நான் சொல்லி தான் இதையெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கன்னு வெளியில் எவனுக்கும் தெரியக்கூடாது, தெரியாத மாதிரி நீங்களும் பார்த்துக்கணும்.
இப்போ அதை சொன்னது ஐயா இவர் டிடிபியோட அந்த சி டிடிபியோட அந்த ஸ்போக்ஸ் பர்சன் கொம்மா ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அந்த கொம்மா ரெட்டி தான் இதை சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு அது அந்த பதவி மேலெல்லாம் எங்களுக்கு எந்த விருப்பமும் கிடையாது. ஆமாம், நீங்கள் கேட்ட பதவியெல்லாம் அப்படியே அள்ளி கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு நீங்கள் போதும் போது இதுக்கு மேலே எங்களால் தாங்க முடியாது, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது பொறுப்பு அப்படின்னு சொல்லி இந்த பொறுப்பை நீங்கள் தட்டி கழிக்கிறீங்க இல்லை? ஐயோ ராமா, எப்படி இல்லை எழுண்டோட வாடா, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பொ இது நாங்கள் கேட்கல, எங்ககிட்ட அவங்க டிஸ்கஸும் பண்ணல, பட் அதே நேரத்தில் வேணும் அப்படின்னா கூட்டணி கட்சிகளுக்கு கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யாரை, நிதிஷ்குமார் இளைய வாப்புல கேட்குதா அப்படின்ற மாதிரி இங்கேருந்து கத்தியிருக்காங்க. அங்கே மனுஷன் பீகாரில் உள்ளவர்கிட்ட அங்கே உள்ள ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்ககிட்டையும் அப்படி எதுவும் பேசலையே, அவங்க அப்படி எதுவும் நாங்கள் ராஜ்யசபாவில் நினச்சிட்டு இருக்கோம், இங்கே நாங்கள் பார்க்கவே இல்லையே, சரி ரைட்டு பாப்பா அவங்க எதுவும் பேசுகிறாளா, ஆனால் இதை பற்றி அங்கேயும் பேசலை இங்கேயும் பேசலை, கடைசியில் யார்கிட்டையுமே பேசலை. இதுக்கடையில் சிராக் பஸ்வான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அந்த மனுஷன் என்ன சொல்லியிருக்காரு, ஏன் இருக்கட்டுமே பாசகவே ரெண்டையும் வச்சுக்கட்டுமே, என்ன தப்பு, சபாநாயகர் அவங்களுக்கு துணை எல்லாமே எங்கள் கூட்டணி கட்சி தானே, கூட்டணி கட்சி தான், யார் இல்லைன்னா இருந்துட்டு போது, யார் ஏதாவது எங்களுக்குள்ள யார் எந்த பிரச்சனையும் இல்லைன்றப்ப உங்களுக்கு என்னங்கய்யா பிரச்சனை அப்படின்ற மாதிரி மறுபடியும் நம்மளை திருப்பிக்கிறாங்க. ஐயா நாங்கள் பிரச்சனை எங்களுக்கு அந்த எங்களுக்கு என்றைக்குமே பிரச்சனை தான், அதில் நான் இல்லைன்னே சொல்லலை, இதனால உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த நாட்டுக்கே பிரச்சனையாகும். ஏன்னா எல்லா கண்ட்ரோலும் அவனுக்குள்ள. ஏன்னா அந்த சபாநாயகர் பதவியும் துணை சபாநாயகர் பதவியும் ஆல்மோஸ்ட் சேம். திடீர்னு சபாநாயகரால் ஆக்டிவாக இருக்க முடியல, இன்ஆக்டிவாக ஆயிடுறாருன்னு வைங்களேன், அந்த இடத்துல துணை சபாநாயகர் வருவார். அவர் வந்து சும்மா வந்து ஒரு பேருக்கு சபாநாயகர் இல்லை, அவர் வந்து ஃபுல் பவர் கொண்ட ஒரு சபாநாயகர். சபாநாயகருக்கு என்னென்ன பவர் இருக்கோ அந்த அத்தனை பவரும் துணை சபாநாயகருக்கும் உண்டு. அவரால் இருக்க முடியாத பட்சத்தில் என்னென்ன அதிகாரங்கள் உண்டோ அத்தனை அதிகாரமும் அந்த துணை சபாநாயகருக்கு உண்டு. Equal and power. இப்போ ஐயா rahul gandhi இருக்கார்ல, நம்ம சைடில் நமக்கு தெரியாத ஒரு விஷயம் அது. அதாவது அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவரை வந்து ஒரு நிழல் பிரதமர், அதாவது வெயிட்டிங்கில் இருக்கார். ஒருவேளை ஐயா மோடி இன்கேஸ் வந்து இன்கேஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோமே, அந்த ரெஸ்ட் எடுக்கிற சமயத்தில் ஐயா rahul gandhi பிரைம் மினிஸ்டராக கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலி அதுக்கு ஓட்டு போட்டுலாம் வரணும், அது வேற. பட் ஆனால் ஆப்போசிட் பார்ட்டி ஒரு நிழல் பிரதமர் தான் அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் இந்த பக்கம் ஒரு மினிஸ்ட்ரி ரன் பண்ணுற மாதிரி அந்த பக்கமும் கூட இன்னொரு மினிஸ்ட்ரி ரன் பண்ணலாம், அதையும் சேர்த்து சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா இல்லையான்னு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ அதே மாதிரி தான் இப்போ chief minister, deputy chief minister அந்த மாதிரி வருது இல்லை, அந்த மாதிரி சபாநாயகர், துணை சபாநாயகர் இவங்க இல்லாத சமயத்தில் அவங்களுக்கு எல்லா உரிமையும் அந்த இடத்துல இருக்குது. அதுக்குத்தான் அவங்க பயப்படுறாங்க.
அதுக்கு தான் வேற எதுக்குமே அவங்க பயப்படல. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அதான் இத்தனை நாளா எதிர்கட்சிக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா கூட ஏதோ ரைட்டு ஓகே, அவங்க மேலே உள்ள பயம். கூட்டணி கட்சிக்கு கூடவா கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு பயம். கூட்டணி கட்சிக்கு கூட கொடுக்க, ஏன்னா அந்த இடத்துல யாரையும் அவங்க நம்பல. ஆனால் ஒரு வேளை தப்பி தவறி இந்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்காம தானே ரெண்டையும் வச்சுக்கிட்டாங்கன்னு வைங்கள, அப்புறம் இந்த கூட்டணி கட்சியெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து இந்த கிளாடியேட்டர் படத்தில் அடிமையாக போவாங்க பார்த்தீங்களா? அதே கணக்கு தான் விட்டு அவங்க பேசுகிற பேச்சுக்கு தான் இவங்க ஆடணும். ஒழுங்காக ஆடலைன்னா அப்புறம் இந்த பழைய படத்தில் வர மாதிரி சாட்டை எடுத்து அடிப்பாங்க அப்படின்னு இருக்கணும். இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் ஆனால் இது எந்த அளவுக்கு வந்து இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே துணை சபாநாயகரை வந்து அப்பாயின்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறாங்களா இல்லையான்றதே முதல்ல தெரியல. ஆனால் இப்படி ஒரு பேச்சை இவங்க இப்போ கிளப்பி விட்டாங்க. இருக்கலாம், அதாவது ஏன் அவங்க இருந்தால் என்ன தப்பு, இதைத்தானே அடிக்கடி நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பண்ணணும்னு நினைக்கிறத யாரோ அந்த பக்கத்துல பாயாசம் போடுமாயில, அதே மாதிரி யாரோ ஒருத்தர் சொல்கிற மாதிரி இருந்துட்டு போட்டோம், அப்படி வரட்டும் இப்படி வரட்டும் எல்லாம் சொல்லுவாங்க. இது அத்தனையும் சொல்லிவிட்டு கடைசியில் அவங்களே வந்து பார்த்தீங்களா, நாங்கள் மக்கள் எங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, கிளப்பி விட்டதே இவங்களா தான் இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் பாவம் இவங்களுக்காக உங்களுக்காக நாங்கள் வந்து இந்த பதவியை, கஷ்டமான இந்த பதவியை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ இதுதான் நடக்க போகுது. ஆனால் இதனால எந்தாப்புல இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கூடவே இருக்கிறவங்களுக்கு தான் கொப்பளம் கொப்பளமாக அங்கங்கே வெடிக்க, அது இப்போ வெடிக்காது. ஆனால் பாருங்களேன், ஐயா சந்திரபாபு நாயுடு எவ்வளோ தூரம் எல்லாத்தையும் எவ்வளோ பேரை பார்த்துருப்பாப்புல, அவரால் கூட இவங்களை சமாளிக்க முடியாமல் சைலண்ட்டாக இருக்கார் பார்த்தீங்களா? எனக்கு அதை நினச்சா அதை உண்மையில் அந்த இடத்துல அவங்க பெரிய பிரில்லியன்ட் தான்ப்பா. இருந்தாலும் பரவாயில்ல, துணை சபாநாயகர் பதவி ஒருவேளை எலெக்ஷனு இல்லை வேறு ஏதாவது போட்டிக்கிட்டுன்னு வந்துட்டா மறுபடியும் கொடிக்குள்ளின் சுரேஷ் தான் நிற்க நிப்பாட்டி வைக்க போகிறதா ஒரு தகவல் அந்த இடத்துக்கு. ஆனால் அவங்க வந்துட்டாலும் அவர் எட்டு முறை எம்பி, அவருக்கு தெரியும் யாரை எங்கே எப்படி அடிக்கணும், நாடாளுமன்ற ஃபாலோவிங்லாம் என்ன, இவங்களை எந்த நேரத்தில் எப்படி பிடிக்கணும். பட் ஆனால் அதுக்கு முதல்ல இவங்க வைக்கணும், வைப்பாங்களான்றது டவுட்டு. அதுக்கு தான் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டாந்து கண்ணு முன்னாடி காமிக்க, பாருங்க பாருங்க இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செஞ்சாதான் நம்ம இதுபடி நடக்கிறோம்னு வெளியில் சொல்லுவாங்க. ஜனநாயக நாடு. ஆ அதுக்கப்புறம் அடிக்கடி சொல்லுவார்ல ஐயா, கோஆப்ரேஷன் எதிர்பார்க்குறோம், கோஆப்ரேஷன் எதிர்பார்க்குறோம். அந்த கோஆப்ரேஷனை முதல்ல நீங்கள் பண்ணுங்க சார், அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட எதிர்பார்க்கலாம். ஆ நன்றி.
Taste Daily. Taste the Daily.